ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க செஞ்சியில் இருக்க ராணிக்கோட்டை தான் பார்க்க போறோம். இதற்கு முந்தைய வீடியோல வந்து நம்ம வந்து ராஜா கோட்டையை பார்த்தோம். ராஜா கோட்டை கீழே இருந்து மேலே வரையும் அந்த வியூ ஃபுல்லா பார்த்தோம். ஸோ நம்ம இந்த வீடியோல வந்து ராணிக்கோட்டை எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அந்த கோட்டையும் இந்த கோட்டையும் ஒரு ஒற்றுமை இருக்கு. ஸோ ரெண்டு கோட்டையிலுமே குரங்கு இருக்கு. நீங்க மலைக்கு வரும்பொழுது கண்டிப்பா கையில வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 20-30 படி ஏறின உடனே கண்டிப்பா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ எப்படியோ தாக்கு பிடிச்சி மேலே ஏறிட்டீங்க அப்படின்னா அந்த வழி தெரியாது. இறங்கும் போது அவ்வளோ ஈஸியா இருக்கும். ஸோ அதனால ஏறும்போது மட்டும்தான் கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மலையெல்லாம் நீங்க ஏறும்பொழுது ஒரு விஷயம் ஒன்றே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தூரம் ஏறது தான் கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் சுலபமா தான் இருக்கும். ஸோ மலை ஏறி மேலே வந்தாச்சு. ஸோ வந்த உடனே ஸோ மேலே பாருங்களேன். ஸோ இந்த இடம் மாதிரி குன்னு மாதிரி இருக்குல்ல. ஸோ இது வந்து வீரர்கள் வந்து உள்ள வந்து இருப்பாங்க. ஸோ கேப் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கேப் வழியா யாரு வராங்க யாரு போறாங்கன்னு சொல்லிட்டு கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. மழை காத்து வந்தாலும் அவங்களுக்கு வந்து மழை நனையாது. அந்த அளவுக்கு சேஃப்டியா இருக்கு அந்த குன்னு. ஸோ இந்த பாதை வந்து ராஜா கோட்டைக்கும் ராணி கோட்டைக்கும் இணைக்கிற சுரங்கப்பாதை வழி. ஸோ அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா நெற்களஞ்சியம் இருக்கும். ஸோ நம்ம வந்து மேலாம் ஏற தேவையில்ல. ஸோ உள்ள வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராஜா கோட்டையில எப்படி அமைக்கப்பட்டு இருக்கோ அதே போலதான் ராணி கோட்டையிலும் அந்த நெற்களஞ்சியம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டுமானத்துல வந்து என்ன பயன்படுத்திருக்காங்கன்னா கருங்கல், செங்கல், சுண்ணாம்பு குழைகளை வச்சு இந்த கட்டிடம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கட்டிடம் வந்து மலை மேல ஏன் கட்டியிருக்காங்கன்னா உணவுப் பொருட்களான தானியங்களை வந்து சேமிச்சு வைக்கிற இடமா இருந்திருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 அறைகள் இருக்கு இந்த ரூம்ல. ஸோ 2 அறைகளும் ஒரே போலதான் இருக்கு. இந்த கட்டுமானம் வந்து இன்னமும் சிதைபடாம இருக்குன்னா அது வந்து பெரிய விஷயம். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து அவ்வளவு செலவு பண்ணி நம்ம மேலெல்லாம் காங்கிரீட் அடிச்சு ஸோ அதுவே 20-30 வருஷத்துக்கு மேல தாங்க மாட்டுது. இந்த கட்டுமானம் பாக்குறீங்க இல்லையா? ஸோ இந்த கட்டுமானம் வந்து 800 ஆண்டுகளுக்கும் மேல பழமையானது. ஸோ அதை பார்த்துட்டு வெளியில வந்தீங்க அப்படின்னா வெளியில வந்து சின்ன சின்ன மடம் வந்து கட்டியிருக்காங்க. அந்த மடங்களை பாத்தீங்கன்னா கல் தூணை வச்சு நிறுத்திருக்காங்க. ஸோ நீங்க வந்து கீழே இருந்து மலை மேல வரீங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு இடத்தையும் நமக்கு வந்து மூச்சு வாங்கும். ஸோ அதாவது உட்காந்து உட்காந்து வரும்னு நினைப்பீங்க. ஸோ அதனால இதே போல மடங்கள் வந்து 4 கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வடிவமைப்பு வந்து அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ மேல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வியூ வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ அடுத்ததா மேல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு வீடு மாதிரி தெரியுது இல்லையா? ஸோ இந்த இடம் வந்து படை வீரர்கள் தங்குற இடம். அதே வடிவமைப்புல கட்டியிருக்காங்களே. ஸோ அது வந்து நெற்களஞ்சியம். ஸோ தானியங்களை வந்து சேகரிச்சு வைக்கிற இடம். ஸோ இப்போ பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுதான் அது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் இப்படி வந்த உடனே ஸோ முக்கியமான இடம் இது. ராஜா ராணி வாழ்ந்த காலத்துல வந்து அந்த அரசவை வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இது வந்து ரியலாவே ஒரு அரசவையா இருந்த இடம் இது. ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு படத்தை பார்த்து தான் ஸோ அரசவை வந்து இப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு இமேஜினேஷன் பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே அரசவை வந்து இப்படிதான் இருந்திருக்குன்னு ஒரு உண்மையான சான்று இது. இந்த அரசவை பார்க்கறதுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. அதாவது மலை மேல அமைஞ்சிருக்க இந்த அரசவை வந்து அவ்வளவு அழகா இருக்கும். இடதுபுறம் வலதுபுறம் ஒரே அமைப்புல கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு கல் தூணுக்கும் ஒவ்வொரு சிற்பம் செஞ்சிருக்காங்க. அதாவது டிசைனிங் பண்ணியிருக்காங்க. இந்த அரசவையுடைய அமைப்பு வந்து பிரமிக்க வைக்கும். அதோடைய மேடைகள்ல வந்து அவ்வளவு அழகான சிற்பங்கள் வந்து வரையப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இருக்கிற இடம் வந்து ராணிக்கோட்டை, அதாவது கிருஷ்ணகிரி கோட்டை என அழைக்கப்படும் ராணிக்கோட்டையில நம்ம இருக்கோம். இந்த கட்டுமானம் வந்து எந்த அரசரால் கட்டப்பட்டதுன்னா கோனா சமூகத்தை சேர்ந்த ஆனந்த கோன் என்பவரின் சகோதரர் கிருஷ்ணகோன் என்பவரால் கிபி 1240ஆம் ஆண்டு வந்து இந்த கோட்டை வந்து கட்டப்பட்டது. ஸோ இந்த மேடை மேலே ஏறி வந்தீங்கன்னா இங்க இருந்து பார்க்கும்பொழுது 3 அறைகள் இருக்கு. இந்த 3 அறையில முதல் அறை இது. ஸோ இரண்டாவது இருக்கிறது வந்து கட்டுமானம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ கொஞ்சம் குனிஞ்சு உள்ள போனீங்க அப்படின்னா இதோட வியூ இப்படிதான் இருக்கும். ஸோ உள்ள வந்து நீங்க சிவன் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா பீடம் வச்சிருப்பாங்க, அதாவது பலிப்பீடம் மாதிரி இருக்கும். ஸோ அதோட வடிவமைப்புல ஒரு கல் இருக்கு. ஸோ நீங்க பாக்குற வியூ வந்து மேற்புற கட்டமைப்பு. ராஜா கோட்டையை ஒப்பிடும்பொழுது இந்த கோட்டை வந்து சிறியதுதான். இந்த கோட்டையோடைய உயரம் எவ்வளவுன்னா சுமார் 300 மீட்டரு. ஸோ இது நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஸோ இது வந்து மூன்றாவதா இருக்கிற அறை. ஸோ இந்த அரசவையை நீங்க மேலே ஏறி பார்க்கும் பொழுது அதோட வியூ வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த அரசவையோட கட்டமைப்பு வந்து பிரமிக்க வைக்கும். இந்த அரசவை வந்து மலைக்கு மேல அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இது ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஸோ நீங்க மலை ஏறும்பொழுது நீங்க வெறும் கையை வீசிக்கிட்டு வந்தாலே உங்களால ஏற முடியாது. ஸோ அந்த காலத்துல வந்து ஸோ இந்த கட்டமைப்புல பயன்படுத்தியிருக்க அனைத்து கற்களும் செங்கற்களும் வந்து கீழே இருந்து தான் எடுத்து வந்திருக்காங்க. கீழே இருந்து மேல வந்து எப்படி எடுத்துன்னு வந்திருப்பாங்கன்னு ஸோ இமேஜின் பண்ணி பாருங்க. ஸோ படிக்கட்டு தெரியுது இல்லையா, ஸோ இங்க இருந்து அந்த படிக்கட்டு மேல வந்தோம் அப்படின்னா ஸோ இது வந்து ரங்கநாதர் கோவில். ஸோ இந்த கோவிலை சுத்தியும் மண்டப மாதிரியான அமைப்பு வந்து சுத்து மதில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோட்டைக்கு வர பெரும்பான்மையான நண்பர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஸோ செங்கற்கள் அந்த இடத்த வந்து கிறுக்கிறது, ஸோ அவங்க பேரை எழுதுறது, ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ நண்பர்கள் நீங்க வந்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்த வந்து ரசிச்சுட்டு போங்க. ஸோ அந்த இடத்த வந்து கிறுக்காதீங்க. ஸோ நம்மளால எந்த சேதமும் ஆகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஸோ நீங்க பாக்குறீங்களா, ஸோ இந்த வியூ வந்து அந்த கோவிலுக்கும் பக்கத்துல அமைக்கப்பட்டிருக்க அறை இது. இந்த அறை வந்து பணிப்பெண்கள் தங்குற இடமா இருந்திருக்கலாம். ஸோ அந்த அறையை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே பாக்குற வியூ வந்து இப்படிதான் இருக்கும். இந்த வீடியோ பதிவு வந்து கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு அனைவருக்குமே வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். ஸோ இந்த இடத்துல இப்படி பார்த்துட்டு வந்த உடனே ரங்கநாதர் கோவில் பின்புறம் இது மலை மேல அமைக்கப்பட்டிருக்க இந்த கோவில் வந்து இயற்கையாக அமைக்கப்பட்டிருக்க பாறை மேல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க பார்க்கறது வந்து ரங்கநாதர் கோவிலுடைய மேற்கூரை இது. இந்த மேற்கூரையானது எப்படி செய்யப்பட்டிருக்குன்னா செங்கற்கள் சுண்ணாம்பு குழைகளை வச்சு கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோவிலுடைய வடிவமைப்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துக்கு வந்த உடனே சின்ன கஷ்டம் ஒன்று ஏற்படும். என்னன்னா உள்ள வந்து மூலவர் சிலை இருக்காது. ஸோ ராஜா கோட்டை, ராணிக்கோட்டை இரண்டு கோட்டையை பொறுத்த வரையும் கோவில்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பிற்காலத்துல வந்து அங்கிருந்து சிலைகள் வந்து அடுத்தடுத்த படையெடுப்புல வந்து இந்த சிலைகள் வந்து காணாமல் போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கோவில் வந்து இயற்கையால சிதைவுப்பட்டதை விட ஸோ மனிதர்களான நம்மளால சிதைவுப்பட்டது தான் அதிகமா இருக்கு. இந்த கோவிலுடைய கூரை அமைப்பு வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அதாவது அது மேல இருக்கிற அந்த கற்கள் வந்து உடைஞ்சு போயிருக்கிறதுனால நம்ம வீடு ஒட்டும் போது பயன்படுத்திருக்கோம் இல்லையா, ஸோ அதே அமைப்புல பிற்காலத்துல கட்டியிருக்காங்க. பிற்காலத்துல கட்டின அந்த அமைப்பே டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ இங்க இருக்கிற அமைப்பு வந்து அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ இது பாக்குறீங்க இல்லையா, ஸோ இந்த குழி வந்து ஸோ இரண்டு பக்கமும் ஒரே மாதிரியான அமைப்பு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து என்னோட கெஸ்ல இது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா ஸோ அந்த காலத்துல வந்து லைட் வசதி இருந்திருக்காது. இங்க வந்து பந்த மாதிரி ஏற்றி வச்சிருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இரண்டு புறமும் ஒரே மாதிரியான அந்த அமைப்பு வந்து பாக்கிறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ இந்த அமைப்பை பார்த்துட்டு மூலவர் இருந்த இடத்துக்கு நம்ம போகலாம். ஸோ இந்த இடத்துல தான் மூலவர் வந்து இருந்திருப்பாரு. இந்த கோவில் சுவத்துல வந்து மூலிகை வரைபடங்கள் வந்து வரையப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ ராஜா வடிவமான இந்த வடிவம் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ ஆனாலும் சிதைவுப்பட்டிருக்கு. சுவத்துல முக்கோணம் மாதிரி இருக்குல்ல, ஸோ இது வந்து அகல் விளக்கு ஏற்றி வைக்கிற இடமா இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு மூலவர் இருந்த இடம் இது. ஸோ மூலவர் வந்து இப்ப இல்ல. நீங்க பாக்குற வியூ வந்து கோவிலுடைய கோபுர அமைப்பு. ஸோ அதற்காக அந்த இடம் வந்து உடைஞ்சிருக்கு போல, நம்ம பாக்குறதுக்குன்னே அந்த இடம் உடைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து நம்ம பாக்குறது வந்து பெரிய விஷயம். இந்த அமைப்பு வந்து செங்கற்களும் சுண்ணாம்பு குழைகளும் வச்சு கட்டப்பட்டிருக்கு. இங்க ஒரு கேப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கேப் வழியா நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு மண்டபம் மாதிரி இருக்குல்ல, ஸோ அது வந்து தர்பார் மண்டபம். ஸோ இவ்வளவு நேரமா அங்கதான் நம்ம இருந்தோம், அந்த விமானம் அது. ஸோ இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கல்லாலான மண்டபம் வந்து இருக்கு. இந்த மண்டபம் வந்து வற்றிய குளத்துக்கு பக்கத்துல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்க ஒரு கோவில் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கிருஷ்ணர் கோவில். ஸோ இது வந்து ஓட்ட வழியா பார்த்தோம் இல்லையா, ஸோ இது வந்து தர்பார் மண்டபம். தர்பார் மண்டபத்தை சுற்றிலும் சுத்து மண்டபம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு வந்து சுற்றிலும் ஒரே மாதிரியான அமைப்பு வந்து காணப்படுது. ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த அமைப்பு வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். இந்த அமைப்புடைய மேல் விமானத்தை தான் பார்க்க போறோம். அந்த மேல் அமைப்புடைய விமானம் வந்து இப்படிதான் இருக்கும். பந்து போன்ற குழிவான அந்த வடிவமைப்பு வந்து அவ்வளோ அழகா இருக்கும். இந்த அமைப்பை பார்த்துட்டு அப்படி வந்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு வடிவமைப்புமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா ஸோ உள்ள வந்து எந்த சிலையும் எதுவுமே இல்லை. இந்த வடிவமைப்பு வந்து விளக்கு ஏற்றி வைக்கிற இடமா இல்லை சிலை இருந்த இடமான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனா இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சா இந்த வடிவமைப்புடைய ஸோ உள்ள வந்து என்ன இருந்திருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதோட அந்த மேற்புற அந்த வடிவமைப்பு வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். மலை மேல அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த வடிவமைப்பு இன்னமும் அழகா காட்சி அளிக்குது. ஸோ இந்த கிருஷ்ணர் கோவிலையும் ஸோ சிலை வந்து இல்லை, அதாவது மூலவர் வந்து இல்லை. இந்த கோவிலுடைய வடிவமைப்பு வந்து இன்னமும் கம்பீரமா இருக்கு. மலைக்கு கீழே இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடம்லாம் சின்னதா தெரியும். அந்த இடத்துக்கு நம்ம மேல ஏறி வந்து பார்க்கும்பொழுது அவ்வளவு அழகா இருக்கும். இவ்வளவு வடிவமைப்புலாம் இவ்வளவு அழகா இருக்கு. ஸோ குடிக்க தண்ணி எங்கிருந்து வந்திருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு டவுட்டா இருந்திருக்கும் இல்லையா. இந்த மலையில வந்து கல் சுனைகள் வந்து இருக்கு. அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போறோம். ஸோ நீங்க வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கழிவுகள் அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஸோ எடுத்துன்னு போயிட்டு குப்பை தொட்டில போடுங்க. ஸோ இது வந்து குப்பை தொட்டி இல்ல, உண்மையிலேயே பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதுல பிளாஸ்டிக் பாட்டில் மூடி எல்லாம் போட்டு வச்சிருந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்த்து ரசிக்க வேண்டிய இடம். ஸோ அதனால நம்ம இந்த இடத்த வந்து பாதுகாப்பா வச்சிருப்போம். அந்த காலத்துல வந்து குடிப்பதற்கு ஏற்ற இடமா இருந்திருக்கு. ஸோ இந்த தண்ணி வந்து பாறையிலிருந்து சுரக்கிற தண்ணி இது. ஸோ அந்த காலத்துல வந்து பிளானிங்கா தான் கட்டியிருக்காங்க. ஸோ மலை மேல ஏறி வரோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம தேவையானது தண்ணி தான். ஸோ பாறை சுனை தண்ணி இருக்கிற இடமா பார்த்து இந்த மண்டபம்லாம் கட்டியிருக்காங்க. மலை மேல ஏறி வரீங்க அப்படின்னா இந்த இடத்தெல்லாம் கண்டிப்பா பாருங்க. லாஸ்டா நம்ம வந்து தர்பார் மண்டபத்துக்கு மேலதான் ஏறி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி தர்பார் மண்டபத்துக்கு கீழ் வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து அந்த மண்டபத்தையே தாங்கி இருக்க அடித்தளம். ஸோ நீங்க பாக்குறது வந்து அந்த தர்பார் மண்டபத்துடைய கீழ் அடித்தளம். அந்த அடித்தளத்தையே அவ்வளவு டிசைனிங்கா கட்டியிருக்காங்க. சுத்திலும் கல் அடுக்கி தர்பார் மண்டபத்தை வந்து எழுப்பியிருக்காங்க. ஸோ அந்த அடித்தளத்தை தாங்கறதுக்கான அந்த பேஸ்மெண்ட் வந்து அவ்வளவு அழகா போட்டிருக்காங்க. இத்தனை வருடங்கள் கடந்தும் இன்னமும் கம்பீரமா இருக்குன்னா இந்த மண்டபத்துடைய பேஸ்மெண்ட் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் அந்த மண்டபம் வந்து இன்னமும் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து கடைசியா தர்பார் மண்டபத்துக்கு மேல ஏறி பார்க்க போறோம். மலைக்கு கீழே இருந்து பாத்தீங்கன்னா ஸோ இதுதான் லாஸ்டா தெரியும் நமக்கு. அதாவது மலை உச்சியா இதுதான் தெரியும். ஸோ இங்க இருந்து சுத்தியும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து ரங்கநாதர் கோவில். அப்படியே சுத்தி வந்தோம் அப்படின்னா ஸோ இது வந்து நுழைவு வாயில். ஸோ இது வந்து இந்த குன்னு வந்து கிருஷ்ணர் கோவில். ஸோ நம்ம நிக்கிற இடம் வந்து தர்பார் மண்டபம். ஸோ இது வந்து அந்த காலத்துல வரவேற்கிற இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு அழகான வடிவமைப்புல வடிவமைச்சிருக்காங்க. இத்தனை காலமா தாங்கி நிக்கிற அந்த மண்டபம் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ அந்த உள்ள அமைப்பு வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ சுத்திலுமே ஸ்கிரீன்லாம் தொங்கி ஸோ கொஞ்சம் அந்த இமேஜின் பண்ணி பாருங்க எப்படி இருந்திருக்கும்னு. ஸோ இது ராணி கோட்டைன்றதுனால இங்க ராணி இருந்திருப்பாங்க. ராணியை பார்க்க இங்க யாரா வராங்க அப்படின்னா இது வந்து வரவேற்பு இடமா இருந்திருக்கும். ஸோ இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா ராஜா கோட்டை வந்து அவ்வளவு அழகா தெரியும். ஸோ இது வந்து ராஜா கோட்டை. ராஜா கோட்டையை இங்க இருந்து ஜன்னல் வழியா ராணி பார்த்துட்டே இருந்திருப்பாங்க போல. இந்த இரண்டு கோட்டைக்குமே தனி சிறப்பு என்னன்னா குடிக்கிறதுக்கான தண்ணி வந்து இங்க இயற்கையாவே அமைந்திருக்கு. ஸோ இது வந்து தர்பார் மண்டபத்துடைய மேடை இது. ஸோ அந்த மேடையில இருந்து இந்த விமானம் வந்து இப்படிதான் இருக்கும். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம்.